அடுத்தது தொழுகைக்கு பின்னால் என்ன சொல்லணும்? ஒரு அழகான துவா. எங்கே தொழுதீங்களோ அதே இடத்துல உட்காந்தே சொல்லணும். அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாதத்திக். முஆஸ் பின் ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த துவா. எவ்வளோ ஆழமான கருத்து இருக்குது தெரியுமா? எல்லா முஸ்லீம்களும் நினைக்கிறது என்ன தெரியுமா? நான் தொழுகையாளியாக இருக்கணும், ஆனால் தொழுக முடியல, வேலைகள்ல அங்கங்கே மாட்டிக்கிறேங்கிறான். இந்த ஒரு துவாவை ஒரே ஒரு முறை சொல்லும்போது அல்லாஹ் ஒப்புக்கொண்டான்னு சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை முழுசு தொழுகையை மிஸ் ஆகாது. என்ன காரணம் தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுக் கொடுத்த வார்த்தை, அல்லாஹும்ம ஐன்னி, யா அல்லாஹ் நான் அலா திக்ரிக்க உன்னை நினச்சிட்டே இருக்கணும், வஷுக்ரிக்க உனக்கு நன்றி செலுத்திக் கொண்டே இருக்கணும், வஹுஸ்னி இபாதத்திக் யாரா நல்ல அமல்கள் செய்வதற்கு நீ எனக்கு உதவுங்கிற துவாவுடைய அர்த்தமாகும். அதனால் அதை செய்யுங்க, உங்களுடைய தொழுகை இன்ஷா அல்லாஹ் மிஸ் ஆகாது. அடுத்தது என்னன்னு பார்ப்போம்.
لبيك اللهم.